ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. ப்ரமோ பார்த்ததுமே தெரியுது ரயான் வந்து முத்துவை வந்து பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலி டாஸ்க் டூவில் வந்து ரயான் வந்து எல்லாரையுமே வந்து வச்சு செஞ்சு கடைசியில் வின் பண்ணியிருப்பார். இதை பொறுக்க முடியாத தற்குறிகள் அந்த அஞ்சு பாய்ஸுமே சேர்ந்து வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க போல். அதை தான் இப்போ வந்து ரயான் வந்து சொல்கிறாரு, எல்லாருமே டீமாக பாய்ஸ் நீங்கள் ரொம்ப அஞ்சு பேருமே வந்து நல்லா ஸ்ட்ராங்குன்னு காட்டுறதுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணணும்னு இப்போ வந்து என்னை காலி பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் பயந்து தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, சரி சேர்ந்து விளாடுங்க விளாடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அஞ்சரியுமே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் ரயானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்க்கும்போதே தெரியுது வந்து ரயான் மேலே ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு. போன வீக்கெண்டில் கூட soundarya சொல்லியிருப்பாங்கல்ல, முத்துக்குமரன் வந்து ஒரு தப்பு செஞ்சார்னா அதை வந்து ஒத்துக்கிற வந்து மனப்பாங்கு வந்து அவருக்கு இல்லவே இல்லைன்னு அதை வந்து இப்போ வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. முத்து மாதிரி ஒருத்தர் வந்து டைட்டில் வின்னராக ஆகுறதுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா வீக்கெண்ட் போக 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 வந்து முத்து விட்டு ரியல் முகங்கள் வந்து தெரிய வருது. அதாவது டீமை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறார். இவர் சொல்கிறது தான் அந்த டீம் மெம்பர்ஸும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை வந்து soundarya வந்து இந்த வீக் வந்து எவிக்ட் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அதில் கூட தெரிஞ்சிச்சு இவர் சொன்ன மாதிரி soundarya வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வரலைன்னொன்னே அவர் எவ்வளோ ஆதங்கப்பட்டார் அப்படின்ட்டு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுகிற நிறைய தற்குறிகள் இருக்காங்க. முத்து வந்து முத்துவுக்கு முன்னாடி வந்து யாருமே பேசுகிறதில்ல. ஆனால் ரயானை வந்து பாராட்டணும். ஏன்னா முத்து ஒரு தப்பு செய்கிறாருன்னா அதை வந்து உடச்சி வந்து முன்னாடி சொல்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இந்த வீக் இந்த டாஸ்கில் வந்து ரயானோட ப்ளே வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.